இந்த ஆயுள் ரேகையை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஒரு டாக்டரே வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்து என்ன சொல்லுவார்? எப்போ பார்த்து உடம்ப பார்த்துக்க, நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லுவார் இல்லையா? டேய் நீ நாளா நீ செத்து போயிடுவேன்னு சொல்லுவார் டாக்டரு.
அவன் அன்னைக்கே செத்துருவான் கேட்ட உடனே.
புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஜோதிடர் என்ன சொன்னால் ஆயுளை பார்க்கும்போது கவனமாக இருங்க. இப்போ நம்மளுக்கு உடம்புல வந்து லட்சக்கணக்கான உயிர் அணுக்கள் அணுக்கள் இதில் மெயினான உயிர் அணுன்னு ஒன்று இருக்கும். ஒரு உயிர் அணு இது பஞ்சபூதங்களுக்கு அதோட போய் ஐக்கியமாகுமே ஒழிய அழியாது. நீங்கள் ஒரு ஒருவர் இறந்துட்டாலும் எது இறந்தாலும் என்ன பண்ணுறீங்க? புதைக்கிறீங்க, இல்லை எரிக்கிறீங்க. ஆனால் எரிச்சாலும் புதைச்சாலும் அந்த உயிரணு மட்டும் உயிரோடு தான் இருக்குமா. அந்த உயிரணு மீண்டும் இன்னொரு உயிரணுவோடு பஞ்சபூதங்களோடு இணைப்பில், அது காற்றா இருக்கலாம், தண்ணியில் இருக்கலாம், பூமிக்குள்ளே இருக்கலாம், நெருப்பில் இருக்கலாம். அது அந்த உயிரணு இன்னொரு உயிர் அணுவோடு இணைந்து மீண்டும் பிறக்கும். அந்த மறுபிறவிங்கிறது லட்ச வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாம். உங்களுக்கே திடீர்னு போனீங்கன்னா எங்கேயுமே பார்க்காத ஒரு பொருள் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தோணும். தோ ஆனால் உங்களுக்கு அவ்வளோதான் தோணும்.
தேஜாவு அந்த மாதிரி.
இது நீ பூர்வ ஜென்மத்தில் பார்த்ததோ இப்போ பார்க்குறதோ தெரியாது. ஆனால் இது இதே ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியே கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும். அப்போ அந்த அந்த அது ஃப்ளாஷ் ஆகுது நம்மளுக்கு. கோவில்களில் சாமி ஆடுறாங்க, அது வந்து ஆக்ரோஷம், அதாவது ரொம்ப நம்பிக்கை வைக்கும் பொழுது உக்ரம் ஆகுவாங்க. அவங்க மைண்டு பூராமே தானே ஒரு கடவுள் நம்மகிட்டே வந்த மாதிரி பண்ணுறதை சாமி ஆடுறத ஒழிய அதனுடைய சிம்டம்ஸ் தான் அது.
ம்.
நீங்கள் அதனால் வந்து
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இயக்குனரும் நடிகருமான திரு ANUMOHAN சார் அவர்கள் இணைந்திருக்காரு. அவருடன் பேசுவதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஒருத்தர் இறந்து போனாங்கன்னா அது கூட ஜோதி ஜோதிடர்களுக்கு தெரியும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. இது எப்படி சார் ஒரு ஒருத்தரோட இறப்பு எப்படி தெரியும் மத்தவங்களுக்கு?
இல்லை, பொதுவாக வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுதே தெரியும். அந்த எந்த ஒரு நல்லா புரிஞ்சு தெரிஞ்ச ஜோதிடர்கள் நல்லாவே தெரியும். ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது யாருமே முதல்ல பார்க்கும் பொழுது ஆயுள் ரேகையில் கணிப்பாங்க. பட் ஆயுள் ரேகையை பொறுத்த வரைக்கும் ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. ஒரு டாக்டரே வந்து ஒரு பேஷண்ட்டை பார்த்து என்ன சொல்லுவார்? எப்போ பார்த்து உடம்ப பார்த்துக்க, நல்லா இருப்பேன் நல்லா இருப்பேன்னு சொல்லுவார் இல்லையா? டேய் நீ நாளா நீ செத்து போயிடுவேன்னு சொல்லுவார் டாக்டரு.
அவன் அன்னைக்கே செத்துருவான் கேட்ட உடனே.
புரிஞ்சுதா? அந்த மாதிரி ஜோதிடர் என்ன சொன்னால் ஆயுளை பார்க்கும்போது கவனமாக இருங்க, உடம்பை பத்திரமா பார்த்துக்குங்க, இந்த இந்த வருஷத்தில் கொஞ்சம் உடம்பு இதெல்லாம் இதாக இருக்கும் அப்படின்னு மொட்டையாக சொல்லுவாங்களே ஒழிய தீர்க்கமாக நீ மரணம் அடைஞ்சிடும் சொல்ல மாட்டாங்க.
ம்.
அது ஜோதிட கூற்று, சொல்லக்கூடாது. ஆயிலை டச் பண்ணி பேசுறதுக்கு எந்த ஜோசியாருக்கு தகுதிங்கிறது சொல்லக்கூடாது. ஏன்னா அது சனி பகவானுடைய இது, அவர் எடுக்கிற முடிவு. யம தர்மராஜா.
மறுபிறவின்னு ஒண்ணு இருக்கா?
ம்
அப்படி இருந்தா நம்ம முன்ன முன் ஜென்மத்துல பிறந்த உருவத்திலேயே திரும்பி நம்மளால பிறக்க முடியுமா? அந்த நினைவுகள் நமக்கு வருமா?
நிச்சயமாக மறுபிறவியெல்லாம் இருக்குது. ரீசன் வந்து ஒரு உடம்பில் உள்ள எந்த எல்லா இப்போ நம்ம உடம்புல வந்து லட்சக்கணக்கான உயிரணுக்கள் அணுக்கள், இதில் மெயினான உயிர் அணுன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
ஒரு உயிரணு இது பஞ்சபூதங்களுக்கு அதோட போய் ஐக்கியமாகுமே ஒழிய அழியாது. நீங்கள் ஒரு ஒருவர் இறந்துட்டாலும் எது இறந்தாலும் என்ன பண்ணுறீங்க, புதைக்கிறீங்க, இல்லை எரிக்கிறீங்க.
ம்.
ஆனால் எரிச்சாலும் புதைச்சாலும் அந்த உயிரணு மட்டும் உயிரோடு தான் இருக்குமா. அந்த உயிரணு மீண்டும் இன்னொரு உயிரணுவோடு பஞ்சபூதங்களோடு இணைப்பில், அது காற்றா இருக்கலாம், தண்ணியில் இருக்கலாம், பூமிக்குள்ளே இருக்கலாம், நெருப்பில் இருக்கலாம்.
ம்.
அது அந்த உயிரணு இன்னொரு உயிரணோடு இணைந்து மீண்டும் பிறக்கும். அந்த மறுபிறவிங்கிறது லட்ச வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், பத்தாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், நூறு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கலாம், ஒரு வருஷத்துக்குள்ளேயும் நடக்கலாம்.
ம்.
அது சொல்ல முடியாது. அவங்க அவங்க பாவ புண்ணியங்கள் அது.
ஏன்னா இந்தியாலே ம்.
இப்போ எப்படின்னா, நான் அது ரீசன் சொல்கிறேன்னா, ஒரு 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 சினிமா கதையாசிரியர் எழுதுறாரு.
சரி. ம்.
சட்டத்தில் உட்காந்து எம்ஜிஆர் படம், அதில் உட்காந்துட்டு இங்கே போனால் பறந்து போவார். பறந்து போகிறாருல்ல, பழைய தமிழ் படம், பிளாக் அண்ட் ஒயிட் படம் நான் பார்த்துருக்கிறது.
ம். ம்.
இந்த விட்டலாச்சாரிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாயை போட்டு உட்காந்துன்னா பறந்து போ பாயன்னு போகும்.
ம்.
அப்போ இந்த கற்பனை ஒரு மனிதனுக்கு வருதுன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கிற ஒரு ஜீவன் பார்த்து அந்த உயிரணு மீண்டும் பிறவி எடுத்து வந்து எழுதுறது. அது புரிஞ்சுதா?
ம்.
திடீர்னால யோசனை வராது. அந்த ஜென்மத்தில் அவன் இருந்தது இந்த ஜென்மத்தில் அவன் ஞாபகம் வந்து சொல்றது தான் எல்லா விஷயம். இப்போ அப்துல் கலாம் ஒரு பெரிய விஞ்ஞானி. அவருடைய பூர்வ ஜென்மம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வி ஒரு இன்னொரு விஞ்ஞானியுடைய ஜீன்ஸ் தான் இருக்குது, அந்த உயிரணு தான் வந்திருக்கும். ஒவ்வொருத்தரும் அப்படிதான். ஸோ அதில் பிறப்பில் என்னென்னா சில பேர் வந்து பாவ புண்ணியங்களை எடை போட்டு மனுஷனாக நடந்துக்கலாம்னு அடுத்து மனுஷன் கிடையாது, அப்புறம் மிருகமாக தான் பிறப்பான். ஆனாலும் பிறவி என்பது இது வந்து ரொட்டீனாக நடக்கிறது, திரும்ப திரும்ப. ஒன்று பூமிக்குள்ள போயிடுச்சுன்னா மறுபடியும் உயிர் தெழுந்து வருது அப்படிங்கிறது அதுதான். இப்போ உயிர் தெழுதல் அப்படிங்கிறதே பேரே மறுபிறவி தான்.
ம்.
உயிர் உடனே எழுந்திரிச்சு வர்றதில்லை, மீண்டும் வர்றது லட்சக்கணக்கான வருஷம் ஆகலாம், பத்து நாளில் வரலாம், அது எப்படி வேணாலும் ஜாயின்.
ம். அதே உருவத்தோட நம்மளால திருப்பி மறுபிறவி எடுக்க முடியுமா?
அதே உருவத்தோடு வரும் இல்லை, அது வந்து எனக்கு தெரியாது, உருவத்தோடு வர்றதில்லை.
ஆ, அதே உருவத்தோட. ம். ம்.
பட் சில பேருக்கு வந்து அந்த பூர்வ ஜென்ம ஞாபகங்கள் வர்றதுங்கிறதுல உண்மைதான் வரும்.
ம்.
இந்த உங்களுக்கே திடீர்னு போனீங்கன்னா எங்கேயுமே பார்க்காத ஒரு பொருள் இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு தோணும்.
ம்.
தோ ஆனால் உங்களுக்கு அவ்வளோதான் தோணும்.
தேஜாவு அந்த மாதிரி.
இது நீ பூர்வ ஜென்மத்தில் பார்த்ததோ இப்போ பார்க்குறதோ தெரியாது. ஆனால் இது இதே ஒரு இன்சிடெண்ட்டு நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரியே கேள்விப்பட்ட மாதிரியே இருக்கும்.
ம்.
அப்போ அந்த அந்த அது ஃப்ளாஷ் ஆகுது நம்மளுக்கு.
அதனோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியாது. இது எல்லா மனிதனுக்குமே உண்டு, வரும்.
இப்ப சாதாரண ஒரு மனிதராகவே இப்ப நம்ம பார்த்தோம்னா அவரே மது மறுபிறவி எடுக்கிறாங்க. இப்ப விஜயகாந்த் வந்து மறுபிறவி எடுப்பாரா?
நல்ல மனுஷன் எடுக்கலாம், வரலாம். அது நான் முதல்ல சொன்ன அந்த பூர்வ ஜென்மம் அப்படிங்கிறது அது நடக்கலாம். நாம் நல்லவர்களுக்கு மறு ஜென்மம் உண்டு, அது நடக்கும்.
இப்போ நம்ம த்ரீ டைமென்ஷன்ல இருக்கோம். ஃபோர்த் டைமென்ஷன்ல நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், ஃபோர்த் டைமென்ஷன்ல ஆவி ஆத்மாக்கள் அந்த மாதிரி அமானுஷ்யங்கள் இருக்கும். அங்க இருக்கவங்க த்ரீ டைமென்ஷன்ல இருக்கவங்க கூட கம்யூனிகேட் பண்ணும்போது அமானுஷ்யங்கள் ஏற்படும் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இது குறித்து சித்தர்கள் ஏதாவது குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்களா? ஆவிகள் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணும்.
இல்லை, ஆவிகள் கூட பேசுறது அப்படிங்கிறது எனக்கு அதில் ஒரு உடன்பாடு கிடையாது. சும்மா ஆவியோடெல்லாம் பேசுனாங்க பிடிச்சாங்க,
ம்.
எனக்கு அதில் ஒரு. அப்போது கோவில்களில் சாமி ஆடுறாங்க, அது வந்து ஆக்ரோஷம். அதாவது ரொம்ப நம்பிக்கை வைக்கும் பொழுது உக்ரம் ஆகுவாங்க. அவங்க மைண்டு பூராமே தானே ஒரு கடவுள் நம்மகிட்டே வந்த மாதிரி பண்ணுறது சாமி ஆடுறத ஒழிய அதனுடைய சிம்டம்ஸ் தான் அது.
ம்.
நீங்கள் அதனால் வந்து இந்த ஆவிகை வந்து பேசுது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு உடன்பாடு கிடையாது.
இல்ல ஆவிகள் பேச முயற்சி செய்வாங்களா?
அது எதை சொல்கிறாங்க, நான் பேசலை.
ம்.
ஒருவேளை எனக்கு பிடிக்காத ஆவி ஏதாவது மீட் பண்ணால் ஒருவேளை வந்து பேசுவாப்புல. இல்லைப்பா, ஆவி பேசுறதுங்கிறது நான் இது வரைக்கும் நான் கேள்விப்படுறது கேள்விப்பட்டிருக்கேன். எதை பேசுகிறாங்க பிடிக்கிறாங்க. விஜயகாந்த் இறந்தோடனே ஆவியோட பேசு, ஆத்மாவோட பேசுனேன்னாரு.
ம் ஆமா.
அது மாதிரி டக்கால்ட்டி உலகத்திலே கிடையாது.
இப்ப அந்த மாதிரி சொல்லி சம்பாரிச்சிட்டு இருக்காங்களா? அப்போ
இப்போ நான் சொன்னேன்னு நீங்கள் நம்புவீங்களா? எனக்கு தெரியாம விஜயகாந்த் வந்தார் எங்களோட பேசியிருப்போம், நம்புவீங்களா?
நம்ப மாட்டோம். ம்.
ஆவியோட பேசுறது எனக்கு நம்பிக்கை உடன்பாடு கிடையாது.
சரி, ஓகே.
இப்போ நான் சொன்ன பாருங்க ஃப்ளாஷ் ஆகுதுன்னு சில விஷயங்கள், அதுவும் உண்மையாக இருக்கும்.
ஆ.
பட் ஸ்ட்ரைட்டாக ஒரு ஆவி வந்து இந்த இறந்து போன ஒரு நேரம் வந்து ஆவியை வந்து பேசுனாங்கிறதெல்லாம்
இது வரைக்கும் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி.
ஓ தெளிவாக சொல்லிட்டுனா
ஆ சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
இல்லை இல்லை எப்பவுமே ஒரு பேட்டி கொடுக்கும்போது ஒரு விஷயத்தை டச் பண்ணும் பொழுது மெச்சுறவங்களும் இருப்பாங்க, திட்டுறவங்களும் இருப்பாங்க. என் மைண்டுக்கு என்னுடைய வாழ்க்கையில் நான் சம் பழகினது, பேசுனது, பிடிச்சது, தெரிந்தது, அறிந்தது, புரிந்தது எல்லாத்தையும் கலந்து தான் சொல்கிறேன். நான் பர்டிகுலராக இவங்களுக்கு வந்து இது நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல, ஒரு ஜென்ரலாக தான் சொல்கிறேன், ஒரு நன்மைக்காக தான் சொல்கிறேன். கோவிச்சுக்கிறவங்க கோவிச்சுக்குங்க, மெச்சுறவங்க மெச்சிக்குங்க. ஆனால் நான் சொல்கிறத சொல்லிட்டு தான் இருப்பேன். உங்களுக்கு புரிஞ்சுதா?
சரி.
ஆகையால் என்னென்னா, மனிதன் மனித நேயத்தோடு, அன்போடு, பாசத்தோடு, பிறருக்கு உதவும் எண்ணங்களோடு, அதான் எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொன்னேன், அந்த மாதிரி இருந்துட்டாவே இந்த மாதிரி பேட்டியும் கூட தேவையில்லை. புரிஞ்சுங்களா? தனி மனித ஒழுக்கம், இதை கடைப்பிடிக்கணும் ஃபஸ்ட்டு. ஏன்னா தனி மனித ஒழுக்கம் சுத்தமாக முடிஞ்சு போச்சு. தனி மனித ஒழுக்கம் ஒருத்தர் ஃபாலோ பண்ணிட்டாவே உலகமே சுபிட்சமாக இருக்கும். ஸோ ஒழுக்கத்தை கடைபிடிப்போம். அவன் சொன்னான் இவன் சொன்னான் இந்த குரூப் சேர்ந்தது அந்த குரூப் சொல்லிச்சுன்னு சொல்லவே சொல்லாது. உங்கள் மைண்டுக்கு தெரியும் நம்ம இப்படி இந்த விஷயத்தில் நம்ம இப்படி ஒழுக்கமாக இருக்கணும், அது உங்கள் கற்பனைக்கே தெரியும். ஸோ அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம்னா எல்லாரும் நல்லா இருக்கும். ஆக இந்த நிகழ்ச்சி மூலமாக வந்து நான் உங்களை எல்லாம் வந்து சந்தித்து சொன்னதில் என்னுடைய கருத்துக்களை தான் சொன்னேன். இது நடக்கலாம், அது நடக்காமல் இருக்கலாம், இரண்டும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் யோசனை பண்ணிங்கன்னா இப்படியெல்லாம் இருந்தால் உண்மையிலேயே நடக்கலாம் போல் இருக்கேன்ற யோசனையும் கூட வரலாம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருப்போம். ஆனால் வர்ற ஆண்டில் வர்ற அந்த அழிவை மட்டும் கொஞ்சம் நம்ம முன்கூட்டியே நம்ம அரசாங்கமும் சரி பொதுமக்களும் சரி கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்துட்டோம்னா நம்ம எல்லாருமே சேஃப்டியாக இருக்கலாம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நான் என்னையும் கூப்பிட்டு பேட்டியெல்லாம் எடுத்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. மறுபடியும் நான் வந்து அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் பாம்பு பொத்து அனுமானுங்க. போயிட்டு வாருங்க. வணக்கமுங்க.
நன்றி சார்.